வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. 7598960204 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. 40% தள்ளுபடியோட ரெட் பஸ் உடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.
Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை 10 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய வானிலை அமைப்பு படி பார்த்திங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மத்திய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இன்று நிலவரப்படி 29ஆம் தேதி சரியாக நேற்று இரவிலிருந்து 28ஆம் தேதி இரவிலிருந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக தொடங்கியது. தற்போது இந்த தாழ்வு பகுதி மத்திய வடமேற்கு மற்றும் ஆந்திராவிற்கு கிழக்கு மற்றும் நேர்கிழக்காகவும், ஒடிஷாவிற்கு தெற்கு மற்றும் தென்கிழக்காகவும், வங்கதேசத்திற்கு நேர் தெற்காகவும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகின்ற காரணத்தினாலும் குஜராத் அருகே ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தது. தற்போது காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியிருக்கிறது. அந்த தாழ்வு நிலை ஒரு மிக தீவிரமான தாழ்வு நிலை. கடந்த 10 தினங்களாக குஜராத் மாநிலத்தை மிக கடுமையான மழையுடன் கூடிய பெரும் வெள்ளத்தை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வழக்கமான முறையில் பருவமழை தான். அதே போன்று தற்போது அடுத்த கட்டமாக பருவமழை மிக அதிகமாக பெய்து வெள்ளத்தை பாதிக்கப்படக்கூடிய மாநிலமாக ஆந்திரா மற்றும் தெலுங்கானா, ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகள் காணப்படலாம். முக்கியமாக ஆந்திரா மாநிலம் மற்றும் ஒடிஷா இந்த மாதிரியான இரண்டு மாநிலங்களுமே, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் மிக அதீத கனமழையை இனி வரக்கூடிய நாட்களில் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. மிக அதிகப்படியான மழையை பாதிக்கக்கூடிய மழை, மிக அதிகப்படியான கனமழை. இன்றிலிருந்தே மழை தொடங்கியிருக்கும். பெரும்பாலும் நேற்றிலிருந்தே தொடங்கியிருக்கும். ஆந்திர மாநிலம் முழுவதுமே நேற்றிலிருந்தே பரவலாக கனமழை தொடங்கியிருக்கும். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த மழையோட தீவிரமும் ஆக்ரோஷமும் மேலும் அதிகமாகிட்டே போகும். ரொம்ப தீவிரமான மழையாக இருக்கும். ஆந்திர மாநிலம் முழுவதுமே மிக தீவிர கனமழை, அதீத கனமழை. அந்த மாநிலத்திற்கு ரெட் அலர்ட் கூட கொடுக்கலாம். ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு லீவ் கொடுக்கலாம். ஏன்னா டோட்டல் எல்லா பகுதிகளுமே ஆந்திரா முழுவதுமே கவர் ஆகக்கூடிய அளவில் மிக அதீத கனமழை பெய்ய இருக்கிறது ஆந்திரா மாநிலத்தில். அதே சமயங்களில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 29ஆம் தேதி இன்றைய தினமும், நாளை 30ஆம் தேதி, நாளை மறுநாள் 31ஆம் தேதி, செப்டம்பர் 1ஆம் தேதி, செப்டம்பர் 2ஆம் தேதி வரையிலும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் தென் தமிழக மாவட்டங்களின் மத்திய உள் மாவட்ட பகுதிகளில் பரவலாக மழையும், டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் பரவலாக மழையும், வட தமிழகம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் பரவலாக மழைப்பொழிவும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில் தூத்துக்குடி மாவட்டத்துடைய விளாத்திக்குளம் தொடங்கி, அதாவது இதுக்கு இந்த பக்கம் மழை வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்துடைய விளாத்திக்குளம் தொடங்கி விருதுநகர் மாவட்டம் மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தேனி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக இடியுடன் கூடிய கனமழையும், இந்த குறிப்பிட்ட தேனி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்கள் ரொம்ப மழை நன்றாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அடுத்து வரக்கூடிய 5 தினங்களிலுமே. குறிப்பாக இந்த மாவட்ட பரப்பளவிலுமே பெரும்பாலான இடங்களில் பலத்த மழை, ஒரு சில இடங்களில் கனமழை முதல் சற்று மிக கனமழை என்கின்ற அளவில் பரவலாக இடியுடன் கூடிய மழை மாலை, இரவு, மதியம், நள்ளிரவு நேரங்களில் பதிவாகும். நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு இடங்களில் கனமழையும், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழையும், பாண்டிச்சேரி, கடலூர், சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வரக்கூடிய அடுத்த 5 தினங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே, அதாவது மாலை இரவு நேரங்களிலும் இரவு நள்ளிரவு நேரங்களிலும் ஓரிரு சமயங்களில் நள்ளிரவு நேரங்களில் திருவள்ளூர், சென்னை மாவட்டங்களில் ஒரு இடங்களில் இடியுடன் கூடிய மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி ஆய்வறிக்கையின் மூலமாக நம்ம ஒரு விஷயத்தை குறிப்பிடுறது என்னென்னா, அடுத்து வரக்கூடிய 10 தினங்களுக்கு தமிழ்நாடு எங்கும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர்த்து ஒட்டுமொத்த அளவில் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவுகள் சற்று அடுத்து வரக்கூடிய 10 தினங்களில் குறைவாகவே பரப்பளவில் இருக்கும். வெப்பநிலையின் தாக்கம் வட இந்திய பகுதிகளிலிருந்து தற்போது தென்னிந்திய பகுதியை நோக்கி சூரியனை குத்துக்கதிர் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வெப்பநிலை மிக கடுமையாக உயரும். தமிழ்நாடு மற்றும் புதுவையில் இனி வரக்கூடிய நாட்களிலும் வெப்பநிலை மிக கடுமையாக உயரும். இந்த வெப்பநிலையுடைய தாக்கம் என்பது குறைவதற்கான வாய்ப்புகள் என்பது செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகுதான். என்னை பொறுத்தவரையில் ஆந்திராவில் தற்போது ஒரு தீவிரமான தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. இந்த ஆந்திராவில் ஏற்படக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை அங்கே வந்து மழை அதிகமாக பெய்து அந்த கடலுடைய வெப்பநிலையை பலவீனப்படுத்தும். மீண்டும் வந்து அந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவு, பெரும் மழைப்பொழிவு வராத வகையில் அடுத்து மழை எங்கே இருக்கும்? ஒடிஷாவில் மழை அடுத்து பெஞ்சிருச்சு, வங்கதேசம் பெஞ்சிருச்சு, வட இந்தியா முழுவதுமே பெஞ்சிருச்சு. அடுத்து ஒரு சுழற்சி இந்த தாழ்வு பகுதிக்கு பிறகு வட இந்திய பகுதியில் மீண்டும் ஒரு சுழற்சி அமையும். இந்த சுழற்சி அமைந்து விடைபெறுவதற்கு நம்மளுக்கு செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் கூட ஆகலாம். ஃபஸ்ட்டு காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக செப்டம்பர் 5ஆம் தேதி வரையிலும் ஆந்திராவில் கனமழை, மிக கனமழை, வெள்ளப்பெருக்காக இருக்கும். அதுக்கு பிறகு செப்டம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒடிஷாவிலிருந்து வட இந்திய பகுதிகள் முழுவதுமே அமைந்து அங்கு ஒரு பரவலாக மழையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் மீண்டும் இந்த வெப்ப சலனம் மற்றும் காற்று சுழற்சியின் காரணமாக பெய்யக்கூடிய மழைகளின் அமைப்பு தமிழ்நாட்டில் மீண்டும் உருவாகும். செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு தான் நம்மளுக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு என்பது காணப்படுகிறது. அதுக்கு முன்னாடி பெரிய அளவிற்கு மழைப்பொழிவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னாலும் கூட அந்த செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய மழைப்பொழிவு நன்றாக இருக்கும். அல்லது செப்டம்பரிலே மழை, அதாவது செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு கூட மழை வருவதில் சற்று தாமதம், ஏதாவது நிகழ்வுகள் தென்சீன கடல் பகுதியிலிருந்து வியட்நாமிலிருந்து வருகிறது அப்படின்னா கண்டிப்பாக மேலும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்த நிலையில் காணப்படும் போது தமிழ்நாட்டில் ஒரு தொடர்ந்து ட்ரை என்கின்ற சூழ்நிலை காணப்படும். ஸோ என்ன விஷயம்னா, இப்போ வரைக்கும் ட்ரை கொடுக்கறதுல நம்ம பருவமழை வருவதற்கு முன்கூட்டி எவ்வளோ மழை பெய்யாமல் இருந்தாலும் நம்மளுக்கு நல்லது தான். பருவமழை வருவதற்கு முன்கூட்டியே அதிகமான மழை பெய்து நம்ம பகுதிகளில் அந்த தட்ப வெப்பநிலைன்னு சொல்லுவோம், வளிமண்டலம்னு சொல்லுவோம், அதை வந்து சாதகமில்லாத ஒரு தன்மை ஏற்படுத்திடுச்சுன்னா பருவமழை நன்றாக பொழியாது. ஆகவே பருவமழை வருவதற்கு முன்கூட்டி கொஞ்சம் வெப்பநிலை உயர்ந்து தமிழ்நாடு வெப்ப மண்டலமாக காணப்படும் போது தான் வடகிழக்கு பருவமழை நன்றாக பெய்யும். அதன் அடிப்படையில் தான் நம்ம செப்டம்பரிலே அப்படி இப்படின்னு இருந்தாலும் கூட, மழை குறைவாக இருந்தாலும் சில இடங்களில் கூடுதலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக அமையும். என்னை பொறுத்தவரையில் உச்சபட்ச தீவிர அமைப்புகள் செப்டம்பர் இறுதிக்குள்ளே வந்துவிடும் என எதிர்பார்க்கிறோம். அதாவது வியட்நாமில் ஒரு தீவிர புயல், அதி தீவிர புயல் ஒன்று எதிர்பார்க்குறோம். வியட்நாமில் 2 புயல்கள் கிட்ட எதிர்பார்க்குறோம். ஃபஸ்ட்டு புயல், செகண்ட் புயல் எதிர்பார்க்குறோம். இந்த 2 புயல்களுமே இந்த மாத இறுதிக்குள்ளே வந்துடும். இந்த 2 புயல்கள் வர்றதுனால அந்த ரெண்டு புயலோட செயலிழந்த தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலம் ஒடிஷா, வங்கதேசம் போகும். அப்படி இருக்கிறதுனால அதிகபட்சமாக ஒரு நிகழ்விலிருந்து இன்னும் 2 நிகழ்வுகள் வரைக்கும் அந்த பகுதியை நோக்கி முன்னேறும். அதற்கு பிறகு வியட்நாமிலும் வெப்பநிலை குறைந்த பிறகு பருவமழை தமிழ்நாட்டை நோக்கி திருப்பப்படும். திருப்பப்பட்டாலும் அது எப்படி திருப்பப்படும்னா தென்மேற்கு பருவமழை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக திருப்பப்படும். அந்த திருப்பப்படக்கூடிய அக்டோபர் முதல் வாரங்கள் ஆகலாம். செப்டம்பர் இறுதி வரைக்கும் அந்த தென்மேற்கு பருவமழை வியட்நாம் வரைக்கும் தீவிரமான ஒரு புயலை உருவாக்கிவிட்டு அங்கெல்லாம் மிக கடுமையான சேதத்தை உருவாக்கலாம். 31 டிகிரி இருக்கிறது. ஆக அதை குறைத்து தென் மாவட்டங்களுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழையும் இந்திய பெருங்கடலுடைய வெப்பநிலை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செப்டம்பர் மாதங்களில் ஒரு பக்கம் வட இந்திய பகுதியில் குறையும், இன்னொரு பக்கம் தென்னிந்திய பகுதியில் வெப்பநிலை அதிகமாகவே காணப்படும். வெப்பநிலை அதிகமாக காணப்படும் போது இந்திய பெருங்கடல் பகுதியில் ஆட்டோமேட்டிக்காக வெப்பநிலை அதிகரிக்கும். ஆகவே செப்டம்பர் மாதம்ல நம்மளுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வானிலை மாற்றம் இருக்கிறது. அந்த வானிலை மாற்றத்தை பொறுத்து தான் நம்மளுக்கு இந்த அக்டோபர் மாதம் முதல் அமைப்புகள், இரண்டாவது அமைப்பு மிக அற்புதமாக அமையும். கண்டிப்பான முறையில் இந்த வருஷம் அக்டோபர் மாதம் மிகச்சிறப்பான மழை தமிழகம் எங்குமே, அக்டோபர் முழுவதுமே. அதுக்கு பிறகு நம்மளுக்கு நவம்பர் டிசம்பரிலும் பருவமழை இன்னும் மிகச்சிறப்பாக அமையும். ஆகவே தமிழ்நாட்டுக்கு பொறுத்தவரையில் இந்த வருஷம் பருவமழைக்கும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நன்றாக பெய்யக்கூடிய வகையில் தான் இயற்கை அமைப்புகள் அமைந்திருக்கிறது. ஆகவே பருவமழை நன்றாக இருக்கிறது. ஏதேனும் மாற்றங்கள் கடலோடைய வெப்பநிலையில் ஏற்பட்டால் மட்டுமே பருவமழையோட அமைப்பிலும் மாற்றம் ஏற்படும். அதனால் தற்போதைய நிலவரப்படி எந்த ஒரு மாற்றமும் பெரிய அளவுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகையினால் பருவமழை நன்றாக இருக்கிறது. இந்த ஒரு மாதம் அப்படி இப்படி இருந்தாலும் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய 4 மாதங்களும் மிகச்சிறப்பான மழை தமிழ்நாட்டிற்கு. செப்டம்பர் மாதம் கூட, செப்டம்பர் மாதத்தில் எப்பயுமே தீவிரமான சுற்றுகள் உண்டு, கண்டிப்பாக வந்தே தீரும். 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு 2 வாரங்கள் நல்ல மழை பெய்யக்கூடிய வகையில் மழை வந்தே தீரும். ஆனால் அதுக்கு பிறகு அக்டோபரில் வரக்கூடிய சுற்று தான் மிக தீவிரமாக இருக்க போகிறது. விலாவாரியாக நம்ம ஒரு அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும், வரக்கூடிய செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நாளை அல்லது நாளை மறுநாளுக்குள்ளே ஒரு வீடியோ காம்பைனாக நான் யூடியூப்பில் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் தெளிவாக பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்து கேட்டிருந்தமைக்கு நன்றி. வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொண்டு தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய வானிலை தகவலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. 7598960204 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. 40% தள்ளுபடியோட ரெட் பஸ் உடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.